கமுதி அருகே பல கோடி மதிப்பிலான இருநூற்றி ஐம்பது ஏக்கர் விவசாய நிலத்தை மோசடியாக பத்திரம் பதிவு செய்த நபர்கள் மீது நடவடிக்கை எடுக்கக் கோரி கிராம மக்கள் மாவட்ட ஆட்சியரிடம் கோரிக்கை மனு குறைதீர் கூட்டத்தில் அளித்தனர். ராமநாதபுரம் மாவட்டம் கமுதி தாலுகா ஆர் சோடனேந்தல் கிராமத்தில் இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் தங்களுடைய விவசாய நிலம் இருநூற்றி ஐம்பது ஏக்கருக்கு காப்பீடு பதிவு செய்ய சென்றுள்ளனர். ஆனால் அந்த இடம் தங்களது பெயரில் இல்லை என்றும் பட்டா மாற்றப்பட்டுள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இதனை கேட்ட விவசாயிகள் கடந்த ஆண்டு வரை பயிர் காப்பீடு செய்துள்ளதாகவும் தற்போது தங்களிடம் நிலம் உள்ளதாகவும் தெரிவித்தனர். ஆனால் பட்டா எப்படி மாறும் என வேளாண்மைத்துறை அதிகாரிகளிடம் வாக்குவாதம் செய்தனர். மேலும் தங்களது பல கோடி மதிப்பிலான விவசாய நிலத்தை மோசடி பத்திரப்பதிவு செய்தவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க கோரி பாதிக்கப்பட்ட பழனிசாமி, கருப்பையா, ராமச்சந்திரன், குமராயி, வேலம்மாள், சரோஜா ராமு, வானொலி தேவி, கருப்பண்ணன் உள்ளிட்ட இருபத்தி ஐந்துக்கும் மேற்பட்ட விவசாயிகள் மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் நடைபெற்ற குறைதீர் கூட்டத்தில் கோரிக்கை மனு அளித்தனர்.